வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன். இந்திய ஹோமியோபதியில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நீங்கள் கிட்னி நோயாளி என்றால் வெங்காயத்தின் என்னென்ன பயன்கள் இருக்கலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். ஒரு கிட்னி நோயாளி வெங்காயத்தை சாப்பிட முடியுமா அல்லது முடியாது என்பதை பார்க்கலாம். ஆகவே வீடியோவை தொடங்கலாம். கிட்னி என்பது எங்கள் உடலின் ஒரு முக்கிய உறுப்பாகும். எங்கள் உடலில் உள்ள அனைத்து விஷவியல் பொருட்களையும் கிட்னி வடிகட்டி கொண்டு மூத்திரத்தின் மூலம் வெளியேற்றுகிறது. ஆனால் கிட்னி காரணங்களால் எங்கள் கிட்னி இவை போன்ற கழிவுப் பொருட்களை வெளியேற்ற முடியாத போது எங்கள் உடலில் பல்வேறு அறிகுறிகள் தோன்றுகின்றன. உதாரணமாக கால் வீக்கம், முகத்தில் வீக்கம், வாந்தி, உணவுக்கு ஆர்வமின்மை, அடிக்கடி காய்ச்சல் மற்றும் மூத்திரத்தில் குமிழ்கள் தோன்றுவது போன்றவை. இந்த அனைத்து அறிகுறிகளும் உங்கள் கிட்னி முந்தையவாறு சிறப்பாக செயல்படவில்லை என்பது குறிக்கிறது. காரணமாக ஒரு காயம் ஏற்பட்டிருக்கலாம், பின்னால் என்ன காரணம் இருக்கிறது. அதனால் கிட்னி காயத்திற்கு பல காரணங்கள் உள்ளன. உதாரணமாக உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு அல்லது கிட்னியில் கற்கள் உருவாகுதல். இது மீண்டும் மீண்டும் யூடிஐ ஆகும். ஆகவே இந்த காரணங்களால் எங்கள் கிட்னி எங்கள் கழிவுப் பொருட்களை வடிகட்ட முடியாத போது எங்கள் உடலில் காட்னி மற்றும் இரத்த யூரியா அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இப்படி இங்கு ஒரு கேள்வி ப எழுகிறது. ஒரு கிட்னி நோயாளி வெங்காயத்தை சாப்பிட முடியுமா அல்லது முடியாது? ஆகவே இதற்கு முன் வெங்காயத்தில் கிடைக்கும் நல்ல அம்சங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். ஒரு கிட்னி நோயாளி அதை சாப்பிட முடியுமா அல்லது முடியாது என்பதை பார்க்கலாம். அதனால் வெங்காயம் எங்கள் உணவின் சுவையை அதிகரிக்க மட்டுமல்ல, அதில் கெவிஸ்டின் என்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது புற்றுநோய் செல்களை வளர்வதை தடுக்கும். நீங்கள் குரோனிக் கிட்னி நோயாளி என்றால் அதன் பின்னணி காரணம் சர்க்கரை என்றால் இது எங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. ஏனெனில் இதில் குரோமியம் என்ற ஒரு கனிமம் உள்ளது. இது எங்கள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவுகளை கட்டுப்படுத்துகிறது. மேலும் வெங்காயத்தில் நார்ச்சத்து உள்ளது. இது எங்கள் செரிமானத்தை சமநிலைப்படுத்துகிறது. வெங்காயத்தில் வைட்டமின் சி உள்ளது. இது எங்கள் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் வெங்காயத்தில் பொட்டாசியம் உள்ளது. இது எங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுகிறது. எனவே வெங்காயத்தில் எண்ணற்ற நன்மைகள் உள்ளன. நீங்கள் ஒரு கிட்னி தோல்வியால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அல்லது கிட்னி நோயால் போராடுகிறீர்கள், நீங்கள் குரோனிக் கிட்னி நோய் கொண்டவராக இருந்தாலும், கிட்னியில் கற்கள் இருந்தாலும் அல்லது யூடிஐ இருந்தாலும் நீங்கள் வெங்காயத்தை சாப்பிடலாம்.
கிட்னியின் வேலை எங்கள் இரத்தத்தை வடிகட்டுவது மற்றும் எங்கள் உடலில் உள்ள அனைத்து மினரல்களை, குறிப்பாக பொட்டாசியத்தை சமநிலைப்படுத்துவது. ஆனால் நீங்கள் குரோனிக் கிட்னி நோயாளி என்றால் நீங்கள் நிலத்தடி காய்கறிகளை சாப்பிட முடியாது. ஏனெனில் நிலத்தடி காய்கறிகளில் பொட்டாசியத்தின் அளவு அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் மருத்துவராக ஒவ்வொரு கிட்னி நோயாளிக்கும் பொட்டாசியத்தின் அளவை சாப்பிடுவதற்கு தடை விதிக்கிறோம். வெங்காயம் நிலத்தடி காய்கறியாகும். இது மண்ணில் வளர்கிறது. ஆனால் வெங்காயத்தில் பொட்டாசியத்தின் அளவு மிகவும் குறைவாகவே உள்ளது. எனவே நீங்கள் வெங்காயத்தை எளிதாக சாப்பிடலாம். நீங்கள் உங்கள் அதிகரிக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம், அதிகரிக்கும் சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். மேலும் கிட்னி நோயாளிகளில் அவர்களின் மூத்திரத்தில் அடிக்கடி எரிச்சல் மற்றும் தொற்றுகள் ஏற்படுவது பொதுவாக காணப்படுகிறது. எனவே நீங்கள் வெங்காயத்தை சாப்பிடினால் நீங்கள் தொற்றுகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மேலும் உங்கள் மூத்திரத்தில் எரிச்சல் உணர்வும் இல்லை. ஒரு கிட்னி நோயாளி வெங்காயத்தை எளிதாக சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்று, நீங்கள் ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் கச்சா வெங்காயத்தை சாப்பிடக்கூடாது. நீங்கள் உங்கள் உணவில் வெங்காயத்தை சமைத்து சேர்க்க வேண்டும். இதனால் நீங்கள் வெங்காயத்தின் பயன்களை பெறலாம். ஆகவே ஒரு கிட்னி நோயாளிக்கு வெங்காயத்தின் என்னென்ன பயன்கள் இருக்கலாம் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்று இந்த வீடியோவில் இதுவே போதுமானது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது வரை நன்றி.